شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ரமலான் மாதத்திலே உள்ள பிரத்யேக அமலான இரவு தொழுகையை தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அதை தொடர்ந்து இந்த நன்மை புகுந்த இந்த மஜ்லிஸில் நம்மை எல்லாம் அமர வைத்து அல்லாஹ் சிறப்பித்திருக்கின்றான். இப்படியாப்பட்ட தருணத்தில் இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த நபி தோழர்கள் எந்த அளவு தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்தினார்கள் என்கின்ற விஷயத்தை உங்களிடத்தில் பறைசாற்றுவதற்கு இங்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற திருக்கலிமாவை மொழிந்து உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு இந்த இஸ்லாத்திற்குள் நுழைந்து விட்டான் என்று சொன்னால் அவனின் மீது அடிப்படையான சில காரியங்கள் கடமையாகிறது. தொழுகணும், நோன்பு வைக்கணும், வசதி இருந்தால் ஹஜ் உம்ரா செய்யணும், ஜகாத்து கொடுக்கணும், தான தர்மங்களை அள்ளி கொடுக்க வேண்டும். இப்படியாப்பட்ட அடிப்படையான விஷயங்கள் அவனின் மீது கடமையானாலும் அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இஸ்லாத்திற்கு ஒருவர் வருகிறான் என்று சொன்னால் அவருடைய அடிப்படை கடமை யா அய்யுஹல்லதீன ஆமனூ அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல், ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்துடைய அடிப்படையில் இந்த உலகிற்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வந்த ஏராளமான நபிமார்கள் இந்த வசனத்திற்கு பின்பற்றினார்கள். அவருடைய காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டார்கள். உதாரணத்திற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் சொல்கிறான், இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், உங்களுடைய இறைவனுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அஸ்லம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்விற்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வார்த்தையில் இதை சொன்னார்கள், தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்கள். ஒரு வெட்ட வெளியில பாலை மடம் மணல்ல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய மனைவியை நீங்கள் அந்த இடத்தில் விட்டு விட்டு வர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதற்காக? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு கட்டுப்படுறாங்களா அப்படின்னு அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு அப்படியே இணங்கி தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய பிள்ளையையும் அங்கே விட்டுவிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே இருந்து செல்வதற்கு முயன்றார்கள். இதுதான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு சஹாபி ஹக்கீம் பின் அல் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் எத்தகையவர் என்று தெரியுமா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் மிகப்பெரிய செல்வந்தனாக வாழ்ந்தார்கள். கேட்ட உணவு முன்னாடி வந்து நிற்கும், ரகரகமான ஆடைகளை அணிவார்கள். அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய பணக்கார சஹாபியாக இந்த ஹக்கீம் அல் ஹிஷாம் அவர்கள் இருந்தார்கள். எப்பொழுது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த மாத்திரத்தில் எனக்கு செல்வம் தேவையில்லை, என்னுடைய பெற்றோர்களுடைய உபசரிப்பு எனக்கு தேவையில்லை, மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நான் பங்கெடுக்க வேண்டும், இந்த இஸ்லாத்துடைய அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி அனைத்து சொத்து சுகங்களை விட்டுவிட்டு வந்தார்கள். இறுதியாக அவருடைய நிலை எந்த அளவுக்கு மாறியது என்று தெரியுமா? பணக்காரராக இருந்த ஒரு மனிதர் சாப்பிட வழி இல்லை, தூங்குறதுக்கு உறவிடம் இல்லை, சென்று தங்குவதற்கு அடைக்கலம் இல்லை, அனாதையை போன்றிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்பார்கள், நபியே உண்பதற்கு உணவு கொடுங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். மீண்டும் வந்து கேட்கிறாங்க, நபியே உண்பதற்கு உணவு கொடுங்க. மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். மீண்டும் கேட்டார். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினார்கள். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டினார்கள், ஹைரும் எதுவும் மின் ஹை சுஃப்லா, கொடுக்கிற கையை விட வாங்குகின்ற கை என்பது மிக தாழ்ந்தது, கொடுக்கிற கை தான் எப்பவுமே சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹக்கீம் அல் ஹிஷாம் அவரிடத்தில் சொன்னார்கள். வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிற நீ மற்றவங்களுக்கு கொடுத்து பழகு, கொடுக்கிற கைதான் மிக சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வாங்குகின்ற கை என்பது மிக தாழ்ந்தது என்று சொன்னார்கள். அந்த மாத்திரத்தில் ஹக்கீம் அல் ஹிஷாம் என்பவர் அந்த நொடியிலிருந்து மரணிக்கின்ற வரை எவரிடத்திலும் கையேந்தது கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி வருகிறது. ஜகாத் பொருள் பள்ளிவாசலிலிருந்து மக்களுக்கு பங்கிடப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹக்கீம் அழைச்சிட்டு வாங்க, ரொம்ப ஏழ்மையா இருக்கிறாரு, ஜகாத் பொருளை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டளையிடுறாங்க. அதற்கு ஹக்கீம் என்ன சொல்றாரு? நான் வரமாட்டேன், நான் யாரிடத்திலும் வாங்க மாட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கின்றார்கள், அந்த காரணத்திற்காக ஜக்காத்துடைய பொருள் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி மறுத்து விடுறாங்க. பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி வருகிறது. அவரும் ஹக்கீமை அழைக்கிறார், ஜக்காத் பொருளை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு. மீண்டும் ஹக்கீம் சொல்லுகிறார், நான் மரணிக்கின்ற வரை எவரிடத்திலும் கையேந்த மாட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் எனக்கு சொல்லியிருக்கின்றார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜக்காத் பொருளையும் அவர்கள் மறுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒற்றை வார்த்தைக்கு சாகின்ற வரை ஹக்கீம் அவர்கள் கட்டுப்பட்டார்கள். நம்முடைய சமுதாயம் எப்படி இருக்குது? குறிப்பாக நம்மளுடைய இளைஞர் சமுதாயம் எப்படி இருக்குது? சில நபர்கள் இருக்கிறாங்க இளைஞர்கள்ல, இரவு ஆயிட்டா அவர்களுக்குன்னு ஒரு அட்டி இருக்கும், ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு பல கேம்களை விளையாண்டு கொண்டு இருப்பாங்க. இஷா தொழுகைக்கு பாங்கு சொல்லப்படும். அந்த பாங்கை செவியேற்றாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. அந்த பாங்கை செவியேற்றாலும் பள்ளிவாசலுக்கு போய் தொழ மாட்டாங்க. இதுதான் கட்டுப்படுதலா? சஹாபாக்கள் எப்படி கட்டுப்பட்டார்கள்? ஒரு வசனம் இறங்கியது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்புகின்ற ஒரு பொருள், அதை மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்காத வரை நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது.
உங்களிடத்துல ஒரு விருப்பமான பொருளை நீங்கள் வச்சிருக்கிறீங்க, அந்த பொருளை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்காதவரை எந்த ஒரு நன்மையையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்ற ஒரு வசனம் இறங்குகிறது. இதை கேட்ட ஒரு சஹாபி தனக்கு பிரியமாக இருந்த ஒரு தோட்டத்தையே தான தர்மமாக அள்ளி கொடுத்தார்கள். இதுதான் கட்டுப்படுதல். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளுடைய அதிகமான தொல்லையின் காரணமாக மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வர்றாங்க. அப்படி வரும் பொழுது ஒரு உடன்படிக்கை எடுக்கிறாங்க மதீனாவாசிகளிடத்துல. அன்சாரிகளே, அல்லாஹ்வுடைய தூதரை உங்களிடத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். அப்படி நாங்கள் ஒப்படைத்தால் அல்லாஹ்வின் தூதரை விட்டு நீங்கள் விரண்டோடி விடுவீர்களா, அல்லது அவர்களுக்கு பக்கபலமாக நீங்கள் இருப்பீர்களா என்று அவரிடத்தில் கேட்கப்படுகிறது. அன்சாரி தோழர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். எங்களை உங்களுடைய குதிரையை கடலுக்குள் செலுத்துங்கள் என்று சொன்னாலும் அதற்கும் நாங்கள் கட்டுப்படுவோம் என்று சஹாபாக்கள் அன்சாரிகள் பதிலளித்தார்கள். இப்படியாப்பட்ட கட்டுப்படுதலாக நம்மளுடைய கட்டுப்படுதல் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். ஆனால் வாலிப தோழர்கள், வாலிப சமுதாயம் இன்று அளவு இஸ்லாத்தை மறந்துவிட்டு இந்த இஸ்லாமிய மார்க்கம் பல கட்டளைகளை நமக்கு சொல்லுகிறது என்றதெல்லாம் மறந்துவிட்டு நாம் வாழ்வதுதான் வாழ்க்கை, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாக இருந்துவிட வேண்டும் என்கின்ற நச்சு கருத்தை உள்ளத்தில் பதித்தவர்களாக இந்த உலகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் தடை செய்ததோ அந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து செய்கிறார்கள். எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டதோ அதையெல்லாம் குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம், மது, சூதாட்டம், சகுனம் பார்ப்பது, அம்பை வைத்து சகுனம் பார்ப்பது, ரிஜுசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய பழக்க வழக்கத்திலிருந்து இருக்கிறது. ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். மதுவை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, சூதாட்டத்தை நீங்கள் விளையாடக்கூடாது அல்லாஹ் சொல்லுகிறான். அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆரம்ப காலத்தில் சஹாபாக்களுக்கு இந்த மது என்பது ஹலாலாகத்தான் இருந்தது. அவர்களே சொல்லி காட்டுகிறார்கள், நாங்கள் மதுவை அதிக அதிகமாக குடிப்போம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒரு விருந்தா இருக்கா மதுதான் இருக்கும். தாகம் ஏற்பட்டாலும் கூட மதுவைத்தான் நாங்கள் குடிப்போம். அந்த அளவு மதுவில் நாங்கள் ஊறி திளைத்தோம். அதே போன்று விபச்சாரத்திலும் ஊறி திளைத்தோம். திருமணங்கள் என்கின்ற பெயரில் விபச்சாரத்தை செய்து கொண்டு நாங்கள் திரிந்து கொண்டிருந்தோம் சஹாபாக்களே சொல்கிறார்கள். இறுதியாக இந்த மதுவிற்கு தடை வந்தது. எங்களுடைய வீட்டில் வைத்திருக்கின்ற மது அனைத்தையும் எடுத்து தெருவில் போட்டு உடைத்தோம். மதீனா மாநகரில் மது ஆறாக ஓடியது என்கின்ற வரலாற்றையெல்லாம் சஹாபாக்கள் சொல்கிறார்கள். இந்த அளவு சஹாபாக்கள் மதுவில் அடிமையாகி கிடந்தார்கள், விபச்சாரத்தில் அடிமையாகி கிடந்தார்கள், இன்னும் பல பாவமான காரியத்தில் சஹாபாக்கள் அடிமையாகி கிடந்தார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு வசனம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சொல் ஒட்டுமொத்தமாக சஹாபாக்களை மாற்றியது. எதில் ஊறி திளைத்துக் கொண்டிருந்தார்களோ அதை அனைத்தையும் ஒரு சொல்லிற்காக சஹாபாக்கள் விட்டார்கள். ஆனால் இளைஞர் சமுதாயம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது? மது குடிக்கக்கூடாது தெரியும், சூதாட்டத்தை விளையாடக்கூடாது தெரியும், தெரிந்தே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஏராளமான காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்காதீங்க. வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள். அல்லாஹ் எத்தனாவது தரத்தில் வச்சிருக்கிறான்? அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாத்துடைய அடிப்படை நோக்கமே அதுதான். அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தொழணும்னு சொல்றானா? நோன்பு வைக்கணும் என்று சொல்கிறானா? உன்னுடைய பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய். அல்லாஹ்வை கட்டுப்பட்டு விட்டாயா, அல்லாஹ்வை வணங்கி விட்டாயா, பிறகு உன்னுடைய பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதில் இன்றைய வாலிபர்கள் எந்த அளவுக்கு இருக்கின்றார்கள்? பெற்றோர்கள் சொல்கிறாங்க, என்னுடைய பிள்ளைய நல்ல இடத்தில் படிக்க வைத்தேன், நல்ல ஒரு இடத்தில் திருமணம் முடித்து வைத்தேன், என்னை நடுத்தெருவில் விட்டுவிட்டு சென்று விட்டான் என்றுதான் சொல்லுகிறார்கள்.
சமீபமாக தமிழ்நாட்டில் சென்னையில் நடந்த சம்பவம். ஒரு நபர் தெருவில் அழுது கொண்டே செல்கிறார். எதற்காக அழுது கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுக்கு என்னதான் ஆயிற்று என்று கேட்கும் பொழுது, எனக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க, அந்த 2 மகன்களையும் என்னுடைய செல்வத்தை போட்டு ஒரு நல்ல படிப்பை படிக்க வைச்சேன், ஒரு நல்ல இடத்தில் திருமணத்தை முடித்து வைத்தேன். இப்படி நான் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தடவை என்னுடைய வீட்டை விட்டு என்னை வெளியேற்றிட்டான். நான் அவனுக்கு என்னதான் பண்ண, அவருடைய வாழ்க்கையில் நல்லதைத்தான் நான் நாடினேன், என்னுடைய நிலைமை இப்படி வந்து நிற்கிறதே, போனா போகட்டும், என்னுடைய மகன்களாவது நல்லபடியாக வாழ்ந்துவிட்டு செல்லட்டும் என்று அதனுடைய தந்தை கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார். இப்படித்தான் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய நிலையும் இருக்கிறது. தன்னுடைய மகன்களை நல்ல முறையில் அவர்களால் வளர்க்க முடியவில்லை. எவ்வளவோ பெற்றோர்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய பிள்ளைகளை பார்த்தோம் என்று சொன்னால் வீணான காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் மதுவை அருந்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரியாகத்தான் நபித்தோழர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. இப்படியாப்பட்ட ஒரு சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர். சொர்க்கவாசிகள் கேட்பார்கள், சக்கர் என்கிற நரகத்தில் உங்களை சேர்த்தது எது? அப்போது அவர்கள் சொல்லுவார்கள், காலு லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுபவர்களாக இல்லை. வலம் நக்கும் துத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களாக இல்லை. வ குன்னா நகூது மஅல் காயிலீன், வீணான காரியத்தில் யாரெல்லாம் ஈடுபட்டு கொண்டிருந்தார்களோ அவர்களோடு நாங்களும் ஈடுபட்டு கொண்டிருந்தோம் என்று அவர்கள் பதிலளிப்பார்கள். இந்த வசனம் இன்றைக்கு வாழக்கூடிய அல்லாஹ்விற்கு கட்டுப்படாத, அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படாத இந்த வாலிப சமுதாயத்திற்கு இந்த வசனம் கனக்கச்சிதமாக பொருந்துகிறது. எனவே இளைஞர்களாக இருந்தாலும் எந்த ஒரு வயதினராக இருந்தாலும் நாம் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட வேண்டும். அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்தில் படைத்திருக்கின்றான். எனவே அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தில் நாம் அனைவர்களும் நல்ல முறையில் வாழ்ந்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்தை பெறக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أكبر.